ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம குழாம்ல வந்து முதல் 10 திருவாய்மொழியில ஆழ்வாரோட பரிபூர்ண கட்டாட்சத்தால அன்வயிச்சிருக்கோம். பதவுரை எளிய விளக்குரையோட 10 பதிகங்கள் அன்வயிச்சாச்சு. எம்பெருமானோட ஒரு ஒரு குணமும் ஆழ்வார் எப்படி பறக்க வாசிச்சிருக்கார், பறக்க சேவிச்சிருக்காருன்னு பார்த்தோம் இல்லையா? இது ரொம்ப அழகான பதிகம். ரெண்டாம் 10 நம்ம சந்தை ஆரம்பிச்சாச்சு. வாயும் திரையுகளும் அப்புறம் வந்து திண்ணன் வீடு, இந்த 2 பதிகமும் போயின்னு இருக்கு சந்தையா. இன்னைக்கு வந்து வாயும் திரையுகளும் பதிகத்தோட பதவுரை சேவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே ஒரு ஒரு பதிகத்தோட எளிய விளக்குரை, எளிய விளக்குரைனா சிம்பிள் மீனிங், அந்த பதிகத்துல என்ன சொல்ல வர்றார் ஆழ்வார் அப்படின்றதையும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இது அடியனோட எல்லா ஆச்சாரியர்கள் சாதிச்சதுல இருந்து அடியன் என்ன குறிப்பு எடுத்துக்க முடிஞ்சதோ, அடியனோட சிறிய ஞானத்துக்கு ஞானமே கிடையாது, அதுக்குள்ள எட்டின வரைக்கும் என்ன எட்டியிருக்கோ அதுதான் சாதிக்கிறேன். அதனால ஏதாவது பிழை இருந்தா அது கம்ப்ளீட்டா அடியனை தான் வந்து சேரும், அது ஆச்சாரியர்களுக்கு போகவே போகாது. நம்மாழ்வார் திருவடிகள்ல பல்லாண்டு பல்லாண்டு அடியனோட எல்லா ஆச்சாரியர்கள், பரவஸ்ரீ வரதராஜன் சுவாமி, சாரதி தோத்தாத்ரி சுவாமி, வேல்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி, அப்புறம் அடியனோட MA முடிக்கும் போது இருந்த எல்லா சுவாமி, கோமட்டம் மாதவாச்சாரியார் சுவாமி, எல்லா திருவடிகளையும் பல்லாண்டு சேவிச்சிருந்து இந்த பதிகம் அவளுக்காக ஒரு சமர்ப்பணம். இதுல வந்து ஆழ்வார் வந்து திருப்பி பாக்குறோம் நம்ம நிறைய வந்து நார பறவை கூப்பிடுறார், அண்டில் பறவையை கூப்பிடுறார். இது முன்னாடியே ஒரு ஃபெமிலியாரிட்டியும் நம்மளுக்கு ஏற்படுத்தி வச்சிருக்கார் ஆழ்வார். அதுக்கு என்னன்னு வரலாம் கொஞ்சம். எம்பெருமான பிரிஞ்சு ஆழ்வார் வந்து ரொம்ப வருத்தப்படுறார். எப்பவுமே ஆழ்வார் வந்து வருத்தப்படும் போது ஒரு பெண்ணான பாவனை அடைஞ்சிருவார் இல்லையா? அந்த பெண்ணான பாவனை வந்து ஆழ்வாருக்கு என்ன, நம்மாழ்வாருக்கு பராங்குஷ நாயகி. அதே பராங்குஷ நாயகி பாவனை அடைஞ்சிடுறார் ஆழ்வார். எப்படி வந்து இந்த வருத்தத்தை வந்து எப்படி சொல்லி தீர்க்கிறது, எப்படி போக்கி தீர்க்கிறது? என்ன வருத்தம்? எம்பெருமான பிரிஞ்சு இருக்கார் ஆழ்வார், அதுதான் ஆழ்வாரோட வருத்தம். அதனால ஆழ்வார் அந்த பராங்குஷ நாயகி பாவனையா அடைஞ்சு ஒரு கடற்கரை பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு பக்கத்துல இருக்கா அந்த பராங்குஷ நாயகி. அந்த கடற்கரை ஒட்டியே பக்கத்திலேயே ஒரு தோட்டமும் இருக்கான். அந்த தோட்டத்தை வளர்த்துன்னு வந்துட்டு இருக்கா. அந்த தோட்டத்துல சில விஷயங்களை பாக்குறான்னு அந்த ஆழ்வார் பராங்குஷ நாயகியா பாக்குறா. அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் பாக்குறாளோ அந்தந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்க அதெல்லாம் அதோட தாமான தன்மையோட தான் இருக்கு. தாமான தன்மைனாக்க இப்போ நம்மளுக்கு ஸ்திரீக்குன்னு ஒரு தன்மை இருக்கும், ஒரு பறவைக்குன்னு ஒரு தன்மை இருக்கும், பாக்குறதுக்கு இப்படி இருக்கும், இந்த வடிவழகு இருக்கும். சில மிருகங்கள் வந்து கத்தினா ஒரு மாதிரி, இதெல்லாம் இயல்பான தன்மை தான் இல்லையா? ஆனா ஆழ்வாருக்கு வந்து இந்த இயல்பான தன்மையை பார்க்கும்போது கூட அந்தந்த வஸ்துக்களுக்கு அந்தந்த விஷயங்களுக்கு இவ படுற பாடு, எம்பெருமானை எப்படி பிரிஞ்சு ஆழ்வார் இருக்காரோ இவ படுற பாடுதான் அந்த ஒரு ஒரு வஸ்துவும் பட்டு அதனால அந்த தானான தன்மை இருக்கு அப்படின்னு அவ்வளவு வருத்தப்படுறார் ஆழ்வார். ஆழ்வாருக்கு அவரோட சோகமே ரொம்ப அலாதி சோகமா இருக்கு. அதோட சேர்ந்து இந்த ஒரு ஒரு வஸ்துவும் பாக்குற எந்த பண்டத்தை பாக்குறாரோ எந்த பறவைய பாக்குறாரோ அந்த அந்த பறவை வந்து எம்பெருமானை விட்டு பிரிஞ்சதுனால்தான் ஒரு சோகமா இருக்கு. இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு என்ன என்ன விலட்சணமா இருக்குன்னாக்க என்னென்னலாம் கூப்பிடுறாரு, என்னென்னலாம் பாக்குறாரு ஆழ்வார். பராங்குஷ நாயகியா பாத்துக்கலாம், அப்போ புரிஞ்சிடும். நார பறவைய கூப்பிடுறார் ஃபர்ஸ்ட். ஆரம்பிச்ச உடனேவே அதுதான் இல்லையா, வாயும் திரையுகலும் காணல் மடநாராய். நாரப்பறவை பாக்குறாரு. நாரப்பறவை வெளுத்து போயிருக்கான், அதோட கலரே இயல்பாகவே அது வெளுத்து போய் தான் இருக்கும் இல்லையா. ஆழ்வாருக்கு ரொம்ப வருத்தம், அச்சோ நீயும் எம்பெருமான பிரிஞ்சுதான் இப்படி வெளுத்து போயிருக்கியா அப்படின்னு அதோட சோகம் கொண்டாடுற. அடுத்தது அன்பில் பறவைய பாக்குறார். அன்பில் பறவைகள்லாம் என்ன பண்ணுமா, ஒன்னோட ஒண்ணு சத்தம் போட்டுட்டே இருக்குமா, குஜு குஜு குஜுன்னு சத்தம் போட்டுட்டே இருக்கும். ஏன் சத்தம் போடுறது? அது அதோட இயல்பான தன்மை. எம்பெருமான் கிட்ட போய் சேரலன்றது ஒண்ணு ஒண்ணு பேசி பேசி சத்தம் போட்டுக்கிறதுன்னு அதோட சேர்ந்து வருத்தப்படுறாரு ஆழ்வார். அதே மாதிரி அடுத்தது கடல் பாக்குறார், காற்று, மேகம் இல்ல ஆகாசத்தை பாக்குற, சந்திரன், இருள், கழி, விளக்கு, இது எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. 9 பாசுரங்கள் ஆழ்வார் எல்லாரையும் கூப்பிட்டு எப்படி சாதிக்கிறார் பாருங்க. நீயும் திருமாலால் நெஞ்சம் கோட்பட்டாயே கோட்பட்டாயே அப்படின்னா எம்பெருமான் வந்து என்ன வந்து சேரலன்றதுக்கு என் நெஞ்சம் அவ்வளவு வருத்தப்படுறதே, அதே மாதிரி திருமாலால் அவன் வந்து உன்கிட்டயும் சேரலன்றதுனால இவ்வளவு வருத்தப்படுறியா அப்படின்னு அவர் வருத்தப்படுறார். அதுக்கப்புறம் பாருங்க, ஆட்பட்ட எம்மே போல் நீயும் அரவணையான். ஆட்பட்ட எம்மே போல், என்ன போய் என்ன மாதிரியே எல்லாத்துலயும் அதுதான் அந்த எம்மே போல். இங்க வந்து அவனுடைய அந்த அனுபவம் கிடைக்கலன்னு ஆழ்வார் தவிக்கிறார் இல்லையா, அது ஆழ்வாரால வந்து தானா அவர் மட்டும் தவிக்கிறது இல்லாததுக்கு மத்த எதை ஆழ்வார் பார்த்தாலுமே ஆழ்வாரோட சிந்தனை என்னவா இருக்கு, எம்பெருமானா இது போய் அடையல அதனால அதுவும் தவிக்கிறது அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுத்தையும் பார்த்து எல்லாரும் அதை பார்த்து அது வருத்தப்படுறதுன்னோட நிறுத்திக்காம 9 பாசுரங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு ஒரு விஷயம், நார பறவை, அன்பில் பறவை, இது ஒண்ணு ஒண்ணு சொல்லி சொல்லி நீ நோவுப்படுறியா, நான் நோவுப்பட்ட மாதிரி நீயும் நோவுப்படுறியான்னு ரொம்ப வருத்தப்படுறார் ஆழ்வார். அதுக்கப்புறம் என்ன ஆறுது, சரி இதெல்லாத்தையும் பார்த்து 10வது பாசுரத்துல ஆழ்வாரோட வந்து என்ன பண்றான், எம்பெருமான் வந்து கலக்குறான், முகம் காட்டுறான். கலக்குறான்னா அந்த எம்பெருமான் முகம் காட்டுறான்.
முகம் காட்டி எம்பெருமான் கிட்ட சொல்றாரு. என்னது இது? இதுதான் தேவாரா வேட்கை நோய் வெள் ஆவியுள் உலர்த்த இல்லையா, மெல் ஆவியுள் உலர்த்த. என்ன சொல்றாரு அங்க? இப்படி நீ என்ன பண்ணிட்ட, இப்படி என்னை விட்டு பிரிஞ்சு இருந்துட்ட, இதுக்கு மேல இந்த மாதிரி நீ பண்றது ஆகவே ஆகாது, இந்த மாதிரி நீ என்னை விட்டு பிரியவே கூடாது அப்படின்னு பிரதிஜை பண்றார் ஆழ்வார். இந்த மாதிரி நீ பண்ணவே கூடாது அப்படின்னு. அதுதான் என்ன ஆறுதாங்க, இனி எம்மை சோரேலே. சோரேலேன்னா என்னை விட்டு இனிமே அகன்று எங்கேயுமே நீ போவே கூடாதுன்னு எம்பெருமானுக்கு சொல்ற. அதுக்கப்புறம் என்ன சொல்ற, ரொம்ப அழகா தலை கட்டுற பாசுரம், சோராத எப்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே இல்லையா? சோராத எப்பொருட்கும், எப்போ எம்பெருமான் வந்து ஆதியாம் சோதிக்கே, எல்லாருக்கும் ஆதியாம் ஜோதியா எப்போ ஆறா எம்பெருமான்னா, ஆழ்வாரோட எம்பெருமான் கலக்கும் போதுதான் அப்படி ஆறானா. சர்வேஸ்வரனா எப்போ ஆறான்னாக்கா ஆழ்வார வந்து சேரும் போது எப்பொருட்கும், எப்படி எந்த பொருட்கு எப்போ இருக்க முடியும் எம்பெருமான் அந்த மாதிரி அப்படின்னு கேட்டாக்க, ஆழ்வாரை எப்போ வாழ்விக்கிறானோ எம்பெருமான், அப்போ அந்த வாழ்வு கொடுக்கும் போதுதான் ஆதியாம் சோதிக்கே அப்படின்னு ஆறா எம்பெருமான் அப்படின்றது ரொம்ப அழகா சாதிக்கிறார். இங்க வந்து ஒரே அந்த வருத்தம், எம்பெருமானோட பரத்துவம் எப்படி பேசப்படுறதோ முதல் பதிகத்துல உயர்வர உயர்நலத்துல, இங்க எம்பெருமான் பரத்துவம் தான், ஆனா எம்பெருமானோட கலக்க முடியலையேன்றது ஒரு ஒரு பயங்கர வருத்தம். அந்த வருத்தத்துல இருந்து எப்படி ஆழ்வார எம்பெருமான் மீட்கிறான் அப்படின்றதுதான் இந்த பதிகம். இதுல வந்து நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இந்த நாரப்பறவை இதெல்லாம் அன்றில் பறவை எல்லாம் எங்கேயோ கூப்பிட்டுருக்காரு ஆழ்வார் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? கரெக்ட், எங்கேயோ கூப்பிட்டுருக்காரு. எங்க ஒன்னாம் பத்துல அஞ்சரைய மடனாராய், நாலாவது பதிகத்துல அஞ்சரைய மடனாராய் அழியத்தாய்ன்னு நீயும் நின் நஞ்சிறைய சேவலுமாய் ஆவாவென்று எனக்கருளின் தூதுவிட ஆரம்பிச்சுட்ட ஆழ்வார் அந்த பதிகத்துல. அதுலயும் பெண் பாவனை தான். இந்த ரெண்டாம் பத்து முதல் பதிகத்துல வாயும் திரையுகளும்லயும் உகழும்லயும் பெண் பாவனை தான், ஒரே கதறல் தான் ரெண்டுத்துலயும். அங்க தூது விடுற பதிகம், இங்க வந்து தூது விடாம ஆனா வந்து பெண் பாவனையில பராங்குஷ நாயகியா என்ற பதிகம். ஏன் இப்படி, ஏன் வந்து ஆழ்வார் வந்து இப்போ நம்ம கேட்கலாம், இதுக்கு முன்னாடி வந்து எப்படி சாதிச்சார், மறப்பனோ இனி யான் என் மணியையே அப்படின்னு சாதிச்சார் இல்லையா? அதுக்கு முன்னாடி இது 10வது பதிகத்துல பொறுமா நீழ்படையில எப்படிலாம் பாடினார், மறப்பனோ இனி யான் என் மணியையே மன்னிதான் தன் அவனே வந்து புகுந்துட்டான் எனக்குள்ள அப்படின்லாம் சொன்னார். அப்போ ஆழ்வார் கலந்தாச்சு இல்லையா? இப்போ ஒரு பெரிய கேள்வி வரலாம், என்னன்னாக்கா எப்படி வந்து ஆழ்வார் வந்து எம்பெருமான அன்வைக்க ஆரம்பிச்சாச்சு, ஏன் இந்த திடீர் சோகம் ஆழ்வாருக்கு ரெண்டாம் பத்து ஆரம்பிக்கிறதுன்னு உடனே என்னத்துக்கு திடீர் சோகம் அப்படின்னாக்கா, சோ இது ஒரு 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 பிரவேசமா எடுத்துக்கணும், அவதாரிக்கைன்னு சொல்றோம் இல்லையா? என்னன்னாக்க இப்போ வந்து சில இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம், இது வந்து நேச்சுரலாவே நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு விஷயம் வந்து எம்பெருமான் கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. பரத்துவனா இருக்கான் இல்லையா? ரொம்ப பரத்துவன், எல்லா இடத்துலயும் இருக்கான், எல்லாருக்குள்ளயும் இருக்கான், அந்தரியாமியா. அவன் இல்லாத இடமும் கிடையாது, வஸ்துவும் கிடையாது. சேத்தனா அச்சேதனர்கள் எல்லாம் பறக்க வியாபிச்சுன்னு இருக்கான் இல்லையா? அது ஒண்ணு. அடுத்தது ரொம்ப சௌலபியம் எம்பெருமானுக்கு. சௌலபியம்னா நம்ம வாய் பேசி முடிக்க முடியாத அளவுக்கு ஒரு சௌலபியனா இருக்கான் எம்பெருமான். அப்புறம் வடிவழகு இல்லையோ அவன்கிட்ட அப்படின்னாக்கா வடிவழகு, ஆஹா அத்தனை வடிவழகு இப்பதான் நம்ம சேவிச்சோம். தாயார் கிட்ட பார்த்தோம்னா தாயார் ஒரு கொண்டை போட்டுன்னு வந்தா போறோம், எம்பெருமானும் வந்து கொண்டை போட்டுன்னு வந்துடுறான் அவ்வளவு அழகா இல்லையா? அதனால வடிவழகு இருக்கு, ரொம்ப சௌலபியம் இருக்கு, பயங்கர பரத்துவம் இருக்கு, மூணுமே இருக்கு, எந்த குறையுமே கிடையாது கரெக்டா எம்பெருமான் கிட்ட. அப்போ ஆழ்வார்க்கு என்னன்னா இந்த எந்த குறையும் இல்லாத எம்பெருமான நன்னா அன்வயிக்கணும். ஆழ்வார்க்கு ரொம்ப நன்னா அனுபவிக்கணும், அன்வயிக்கணும் இல்லையா? இது வரைக்கும் பார்த்தேன்னா ஆழ்வார் எப்படி அனுபவிச்சிருக்கார் எம்பெருமான? மானசீகமா நிறைய அன்வயிச்சிருக்கார். உயர்வர உயர்நலம், ஈடுமை மூத்தவும், பத்துடை எளியவருக்கு ரொம்ப அழகா ஆஹா எப்படி உரலினோடு இணைந்திருந்த ஏங்கிய எளிவேன்னு மயக்கம் போட்டு ஆழ்வார் மோகிச்சு போறாரு இல்லையா? அப்படி போயிட்டே இருக்கும்போது மானசீக அனுபவமா ஆயிண்டே இருக்கு ஆழ்வாருக்கு இல்லையா? அப்படி போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இங்க வந்து இந்த ரெண்டாம் பத்துல ஆழ்வாருக்கு வந்து இப்போ பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிலதெல்லாம் வந்து மைண்ட் லெவல்ல தோன்றுறது, சிலதெல்லாம் பிரத்யட்சமா நேர பார்க்கும்போது இப்ப பாண்டுரங்கன் இல்லைன்னா நம்பெருமாள் போய் பார்த்தேன்னா ஓடி போய் கட்டின்றணும்னு தோணும் நம்மளுக்கு. அவன் அர்ச்சாமூர்த்தியா தான் இருக்கான், ஆனாலும் எம்பெருமான் அங்க இருக்கான் இல்லையா, சேவை சாதிச்சுட்டு எல்லாருக்கும் அந்த எளிய அந்த சௌலபியத்தை போய் கட்டிக்கணும்னு தோன்றது நம்மளுக்கு இல்லையா? எடுத்து அள்ளிண்டு ஆத்துக்கு வந்துடணும்னு தோன்றது. அந்த மாதிரி ஆழ்வாருக்கு மானசீகமா இருந்த ஒரு பாவிப்பு அவருக்கு நேரடியா பார்த்து அந்த எம்பெருமானுக்கு இது பேர் என்னன்னாக்கா பாஹ்ய சம்ஸ்லேஷம் அப்படின்னு சொல்றா. மானசீக அனுபவம் ஒண்ணு, அதுலேந்து வந்து என்ன ஆகுதுன்னாக்கா அது வந்து அவதாரத்திலேந்து வருது ஆழ்வாருக்கு. முன்னாடி இல்லையா அவதாரங்கள் பரத்துவம் எல்லாம் பேசும்போது அவதாரங்கள் பேசுற. இங்க என்ன ஆகுதுன்னா ஆழ்வாருக்கு அது எங்கெல்லாம் எடுக்கிறாரு அந்த இதுன்னு பாக்கலாம் நம்ம இப்போ இதுலயே. நேரடியா பார்த்து பாஹ்ய சம்ஸ்லேஷம் ஆனோம், அவ்வளவு ஆசையாயிடுது. பாஹ்ய சம்ஸ்லேஷம்னா என்ன? நேரடியா எம்பெருமான் வந்து வெளிப்படையா ஆழ்வாரோட கலக்கணும். அது நடந்துதா? அது நடக்கல. இப்போ நம்மளுக்கு எல்லாம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, இது நடக்கணும், ஈடு கட்டிடணும், அதை வாங்கிடணும், இதை வாங்கிடணும். அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா நடக்கலைனாக்க நம்மளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு இல்லையா? ஆனா ஆழ்வாரோட நிலை யோசிச்சு பாருங்க. ஆழ்வாரோட வருத்தம் எல்லாம் வந்து எம்பெருமானோட கலக்கலன்றதுதான் ஆழ்வாரோட வருத்தமே. அப்போ இங்க வந்து பொதுவா நம்மளுக்கு ஜென்ரலா ஆசை இருந்து மத்த விஷயங்கள்ல ஆசை இருக்கு இல்லையா? இப்போ இங்க கூட நிறைய பேர் கேட்கலாம், இந்த மாதிரி எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம், ஆசையே இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம், ஆழ்வார் மட்டும் எப்படி அப்படி இருக்கலாம் அப்படின்னு. சொல்றது என்னன்னா, மத்திய விஷயங்கள் விஷயாந்தரத்துல ஆசை இருக்கக்கூடாது, பகவான் இடத்துல நிறைய ஆசை இருக்கணும்னு சொல்றோம். அது ஆழ்வாரால எம்பெருமானை விட்டு பிரிஞ்சு இருக்கவே முடியல. அந்த வருத்தம் அவருக்கு, மிகப்பெரிய வருத்தம் அவருக்கு. இதுவே என்ன சொல்றான்னா, பரமபதத்திலே நித்தியசூரிகள் பயப்படுவானாம் எம்பெருமானுக்கு. எப்படி பெரியாழ்வார் பல்லாண்டு பல்லாண்டு சேவிச்சார் இல்லையா, எல்லா 33 தேவர்களோட வந்துட்டியே, எப்படி தாயாரோட வந்துட்டியே, கருடன்ல சேவை சாதிக்கிறியேன்னு விழுந்து விழுந்து பல்லாண்டு சேவிக்கிறார் அவர். ஏதோ ஆயிடுமோ, எப்படி எம்பெருமான் விட்டு பிரிஞ்சுவானா, பரமபதத்திலேயும் அந்த பயம் இருக்கா நித்தியசூரிகளுக்காம். அப்ப இங்க ஆழ்வார்க்கு எப்படி இருக்கும் பாருங்க, அந்த எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ நம்ம கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, அஞ்சரிய மடனாராயிலேயே ஆழ்வார் தான் இந்த மாதிரி பண்ணிட்டாரே, தூதே விட்டாச்சே அங்க, இங்க எப்படி இது டிஃப்ரெண்ட், என்ன வந்து இங்க இது புதுசா இருக்கு, ஆர் எப்படி இது கம்பேரிசன் எப்படி பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்னா, அஞ்சரை மடனாராயில அவதார எம்பெருமான், இதுதான் நம்ம பார்த்தோம். அதுதான் மனசார அவதார எம்பெருமான்னாக்க அவன் திருவடிகளை அனுபவிக்கணும் அப்படின்னு. அது எங்க பார்த்தோம் நம்ம, இது ஞாபகம் இருக்கும். பத்துடை அடியவர்க்கு எளியவன்ல வந்து அயர்பிலன் அலர்த்துவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே அப்படின்னு என்னது, எம்பெருமானோட திருவடிகள், அந்த உலகளந்த திருவடிகளை நானும் போய் தழுவிக்கணும், நானும் போய் விதவிதமா அன்வயிக்கணும்னு ஆசைப்படுறார் இல்லையா? அது வந்து அஞ்சரிய மடனாராயில அடுத்த பதிகத்துல வந்து அது ஒரு தூது பதிகமா ஆறுது. இப்ப அது அந்த எம்பெருமானோட போய் கலக்கலேன்ற பாதிப்பு வந்து இந்த அடுத்த பதிகத்துல ஒரு தூது பதிகமா இங்க வருது இல்லையா? இங்க வந்து என்ன சொல்லிட்டாரு இதுக்கு முன்னாடி, ஒருமா நீள் படையில நம்பியை தென்குறுங்குடி நின்ற, தூ இங்க நின்னுட்டு இருக்கான் தென்குறுங்குடியில, அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியா. சோ இங்க ஆசை என்னது, அர்ச்சாவதார பெருமாள்ல ஆசையாயிடுச்சு ஆழ்வார்க்கு இல்லையா? அப்ப வந்து அந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மேலோங்கி ஒரு ஆசையா போயாச்சு இந்த பதிகத்துல. அதனால இங்க வந்து அவருக்கு ஆழ்வாருக்கு வந்து தூது விடுறதுக்கான ஒரு என்ன சொல்றது, தூது விடுறதுக்கான ஒரு இடைவெளியும் கிடையாது, தூது விடுறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் தெம்பும் கிடையாது. ஆழ்வார் ரொம்ப வருத்தப்பட்டு போயிட்டார் ஆழ்வார் வந்து எம்பெருமான் வந்து கலக்கலையே. இது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு, இப்ப பாருங்க, நம்ம குழாம்லயே பாத்தீங்கன்னாக்க ஒரு 10 நாள் நம்ம வந்து ரிவிஷன் கிளாஸ்னு போட்டோம்னா அடியன் வரேன் வரல அதெல்லாம் வேற கதை. ஆனா வந்து ஒரு 10 நாள் நம்ம ரெகுலர் கிளாஸ் நடக்கலன்னா ஒருத்தர் ஒருத்தருமே சொல்லியிருக்கல இல்லையா, போன தடவை நடந்துட்டு இருக்கும் போது நான் 10 நாள் இவ்வளோ தூரம் இடைவெளி ஆயிடுச்சு, டெய்லி மீட் பண்ணிருந்தா இன்னும் நல்லா இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஆழ்வாருக்கு யோசிச்சு பாருங்க, அஞ்சரைய மடனாரை எத்தனாவது பதிகம்? ஃபர்ஸ்ட் உயர்வர உயர்நலம், அடுத்தது வீடும் என் முத்தவை வீடும் என் முத்தவும், அடுத்தது பத்துடை அடியவருக்கு எளியவை எளியவன், அடுத்தது அஞ்சரை மடனாரை இல்லையா? ஓ, நாலாவது பதிகமே அஞ்சரைய மடனாரை தான். இப்போ இங்க யோசிச்சு பாருங்க, இங்க வந்து வாயும் திரையுகளும் எத்தனாவது பதிகம்? இதுக்கு முன்னாடி 10 பதிகங்கள் முடிஞ்சு போயிட்டு எம்பெருமான ரசிச்சு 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 10 பதிகங்கள். அப்போ இடைவேளை எவ்வளவு தூரம் ஆயிருக்கு ஆழ்வாருக்கு. நிறைய நாள் ஆழ்வார் எம்பெருமான அனுபவிச்சுட்டார், எம்பெருமான பத்தி பத்தி பறக்க பேசுறார். அப்ப அந்த இடைவேளை நிறைய ஆக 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 இரட்டிப்பு கவலைன்னு சாதிக்கிறார். இங்க வந்து பூர்வாச்சாரியர்கள்லாம் என்னன்னாக்கா அஞ்சரிய மடனாராய் தூது விடுற பதிகத்துல இருந்த கவலையை விட வருத்தத்தோட இங்க எம்பெருமானோட ஈடுபாடு ஜாஸ்தியானதுனால ஆழ்வாருக்கு இரட்டிப்பு கவலையா இரட்டிப்பு வருத்தமா இருக்கு அப்படின்னு சாதிக்கிறார். அதே மாதிரி அங்க பார்த்தோம், இது ஆல்ரெடி சொல்லிட்டேன், அங்க வந்து தூது விடுறார், இங்க வந்து அஞ்சரை மடனாரையில தூது விட்டுறார் ஆழ்வார். இங்க என்னன்னா ஒண்ணு ஒண்ணுத்தையா பார்த்தா ஐயோ பாவமே, இந்த தூது போறதுக்கு கூட உனக்கு சாமர்த்தியம் இல்லையா, சக்தி இல்லையா அப்படின்னு அதுவே ரொம்ப பாவமா இருக்கான். அதுதான் பாத்தீங்கன்னா இங்க வந்து வாயும் திரையுகளும் கானல் மடனாராய், அப்புறம் வந்து இந்த ஆயர் ஆயும் அமர் உலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயல், சக்தி கூட இல்லையா அதுக்கு ஒண்ணுத்துக்குமே அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுத்தையா பார்த்து ஆழ்வார் வந்து தரிக்கவே முடியல ஆழ்வாரால. தரிச்சாதானே அதுக்கப்புறம் தூதெல்லாம் விடுறது. அதனாலே இந்த பதிகம் இன்னும் ஓங்கி அந்த அஞ்சரிய மடனாராயோட இன்னும் ஓங்கி வருத்தம் சாதிக்கிறது இந்த பதிகத்துல அப்படின்னு இது பண்றான். இன்னும் ரொம்ப அழகா ஒரு இடத்துல ஈடுபாடு காமிச்சிருக்கா பூர்வாச்சாரியர்கள்லாம். என்னன்னாக்கா இளைய பெருமாளும் பிராட்டியும் லக்ஷ்மணரும் பிராட்டியும் எப்படி எம்பெருமான் காட்டுக்கு ஏழணும், அவன் ஏழும்போது இவாளை வந்து ஃபர்ஸ்ட் அழைச்சிக்கல. அதுல அங்க சாதிக்கிறார் லக்ஷ்மணர். இளைய பெருமாள் சொல்றார், நச்ச சீதா துவயா ஹீனா நச்சாஹம் அபி ராகவ, நச்ச சீதா துவயா ஹீனா நச்சாஹம் அபி ராகவ முகூர்த்தமபி ஜீவாஹ ஜலான் மத்ஸ்யா விபோ திருதௌ, ஜலான் மத்ஸ்யா விபௌ திருதௌ விபோ திருதௌ அப்படின்னு. என்னன்னாக்கா ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. என்னன்னாக்கா தேவரீரை விட்டு எப்படி பிராட்டி பிரிய முடியாதோ அடியனும் அதே மாதிரி வாழ முடியாது உங்களை விட்டு. அதான் நச்ச சீதா துவயா ஹீனா நச்சாஹம் அபி ராகவ, எப்படி சீதா உன்னை பிரிய முடியாதோ அடியனும் உன்னை பிரியவே முடியாது.
அப்படியே வாழ்ந்தா கூட முகூர்த்தம் அப்படி ஜீவாகா, அப்படியே வாழ்ந்தா கூட ஏதோ ஒரு முகூர்த்த காலம் வாழ்வோம். அந்த ஒரு முகூர்த்த காலமும் எப்படி தெரியுமா வாழ்வோம்? ஜலான் மத்ஸ்யா விபோத்ருதவ். மத்ஸ்யா மீன்கள்லாம் எப்படி இப்போ மீன்கள் எல்லாம் ஜலத்துல இருந்து வெளியில எடுத்துட்டோம்னா, ஒரு மீனை ஜலத்துல இருந்து வெளியில எடுத்தோம்னா என்ன ஆகும்? துடி துடிச்சு துடி துடிச்சு செத்து போகும் இல்லையா, உயிர் இறக்கும் இல்லையா? அந்த மாதிரி சொல்றார். ஜலான் மத்ஸ்யா விபோத்ருதவ் அப்படின்னாக்கா அந்த மத்ஸ்யத்துக்கு எப்படி ஜலம்ன்றது ஒரு தாரகமோ அந்த மாதிரி தேவரீர் தான் எங்களுக்கு தாரகம். ராமரை பார்த்து, சக்கரவர்த்தி திருமகனை பார்த்து லக்ஷ்மணர் சாதிக்கிற ஸ்லோகம் இது. எப்படி வந்து சீதா பிராட்டி ஒன்னு இருக்க விட்டு இருக்க மாட்டாலோ அடியனும் இருக்க மாட்டேன், நாங்க ரெண்டு பேருமே அப்படியே இருந்தா கூட ஒரு முகூர்த்த காலம் இருப்போம். அந்த ஒரு முகூர்த்த காலமும் தாரகமா ஜலம்ன்றது நீ தான் எங்களுக்கு, நீ இல்லைன்னா உயிர் துடிச்சு துடிச்சுதான் இறப்போம் அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ பூர்வாச்சாரியர்கள்லாம் எவ்வளவு அழகா சாதிக்கிறாருன்னா இங்க இந்த காரிலேஷன் கம்பேரிசன் ஆழ்வார் வந்து சொல்ற, எனக்கும் மீன் இங்க வந்து ஜலம் வந்து எம்பெருமான்னு இது பண்ணிட்டான் இல்லையா? இது நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். நீருக்கும் எம்பெருமானுக்கும் நீர்மை அங்கங்க அவனோட நீர்மை குணம் பார்த்திருக்கோம் இல்லையா? அதோட கம்பேரிசன் பார்த்தோம் போன பதிகத்துல. ஆழ்வார் என்ன சொல்றாரா, அங்க லக்ஷ்மணர் வந்து தாரகமா இருக்கிற ஜலம் போல நீ அப்படின்னு சாதிச்சிட்டாரு இல்லையா? இங்க பாருங்க, எனக்கும் சரி மீனுக்கும் சரி அந்த ஜலத்துக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி எப்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே இல்லையா? ஆதியாம் சோதியே என்னது, எல்லா பொருளுக்கும் பகவத் குணங்களே தாரகம் அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். அந்த பகவத் குணானுபவம் குணம் தான், அதுதான் இந்த பதிகத்துக்கான பயங்கர விலட்சணமா இருக்கிறது. ஆழ்வாரோட நிலை ஏன் விலட்சணமா இருக்கு அப்படின்னாக்க அவருக்கு அந்த பகவத் குணம் தான் தாரகம். ஆழ்வாருக்கு மட்டும் இல்லையா, ஆழ்வாருக்கு மீனுக்கு அந்த ஜலத்துக்கும் சேர்த்து பகவத் குணானுபவம் இல்லைன்னா அது வந்து எதுவுமே தரிக்க முடியாது அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு பதிகம். பத உரையும் அதுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. இது கடைசி பாசுரம் வந்து அந்த இப்ப எப்படி 9 பாசுரங்கள் ஒண்ணு ஒண்ணும் விட்டு பிரிஞ்சு நீயும் இப்படிதான் என்ன மாதிரி இருக்கேன்னு சாதிக்கிறார். கடைசியில பாத்தீங்கன்னா சோராத எப்பொருட்கும் ஆதியாம் ஜோதிக்கே ஆராத காதல் குருகூர் சடகோபன் ஓர் ஆயிரம் சொன்ன அவத்துள் இவை பத்தும் சோரா விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே அப்படின்னு ரொம்ப அழகா தலை கட்டுறார். வைகுந்தம் அந்த கைங்கரியமான நித்திய கைங்கரியமான வைகுந்தமே பிராப்தி பெறும் அப்படின்னு சொல்றார். நம்ம இதோட பத உரைய நாளையில இருந்து அன்வைக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திரு.